சமுதாயம் கெட்டு போயிருக்கு. முக்கியமா இந்த கொரோனா அப்புறம் தேசம் ரொம்ப கெட்டு போயிருக்குதுங்க. சத்துரு என்ன பண்றான்னா ஜனங்களுடைய இருதயத்தை பயங்கரமா மாத்தி இருக்கிறான். யாரையுமே நம்பாதீங்க, யாரையும் நம்பி போவாதீங்க. அப்பா அம்மாங்க, வேற யாரையும் நம்பி போவாதீங்க. ஆமேன், ஆமேன். இப்ப சபை என்ன பண்ணணும்னா, முதல்ல தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற பாவத்தை விட்டு வெளியே வரணும். பாவத்தை விட்டு வெளியே வரணும். உங்க டைமை கர்த்தரோட ஸ்பெண்ட் பண்ணணும், வேதத்தோட ஸ்பெண்ட் பண்ணணும். ரெண்டாவது, தேசத்துல நடக்கிற இப்படிப்பட்ட அருவருப்புகள், தேசத்துல சிந்தப்படுகிற குற்றமில்லாத ரத்தம். இப்ப இந்த குழந்தை அழிக்கப்பட்ட வாழ்க்கையை நாசமாக்கப்பட்டு இப்படிப்பட்ட குற்றமில்லாத ரத்தம் பூமியில சிந்தப்படுதுல, இது நிமித்தமா நம்முடைய தேசத்தின் மேல தேவ கோபம் வருங்க. நாங்க என்னதான் கத்தி கத்தி பிரசங்கம் பண்ணாலும் தேசத்தின் மேல ஆசீர்வாதம் வராது. ஆமேன். சோதோம் கொமோரா என்கிற பட்டணம் பாவம் நிறைந்த பட்டணமா இருந்தது. தேவ கோபாக்கினை கந்தமாக, அதாவது நெருப்பா அந்த தேசத்தை அழித்து போட்டது என்று பார்க்கிறோம். நம்ம தேசத்தின் மேல தேவ கோபம் இருக்கு. இந்த கோபம் மாறணும். நம்ம தேசம் நிறைவுள்ளதா மாறணும். நம்ம தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதல் வரணும். நம்ம சபையில, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு நிறைவு வரணும்னா நீங்களும் நானும் என்ன பண்ணணும் தெரியுமா? திறப்புல நின்னு ஜெபிக்கணும். என்னங்க சொல்லுங்க? எசேக்கியேலை கர்த்தர் ஆவிக்குள்ளாக்கி கொண்டு போறார். கொண்டு போய் சொல்றாரு, தேசத்துல நடக்கிற அருவருப்பின் நிமித்தமா யார் ஒருவன் கதறி மார்ல அடிச்சு ஆண்டவரே என் தேசத்துக்கு இறங்குங்கன்னு அழுறானோ அவன் நெத்தியில முத்திரை போடுன்ற. ஆமேன், ஆமேன். 22ஆம் வசனத்துல சொல்றாரு, திறப்புல நிற்கவ சுவரை அடிக்க ஒரு மனிதனை தேடினேன், ஒரு மனிதனையும் காணேன்றார். இன்னைக்கு சபையோட நிலைமை என்ன தெரியுமா சிஸ்டர், பிரதர்? சபையோட நிலைமை என்ன தெரியுமா? பிரதர் என் பிரச்சனை மாறணும், பிரதர் என் கடன் மாறணும், பிரதர் எனக்கு ஒரு ஆசீர்வாதம். நல்லதுங்க, கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஆனா நீங்க இந்த உலகத்தை பாருங்க, தனிப்பட்ட வாழ்க்கை, வாலிப பிள்ளைகளை கொஞ்சம் எடுத்து பாருங்க. இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை, நேத்து டெஸ்ட் வச்சிருந்தேன், எங்க கிளாஸ்ல டெஸ்ட் வச்சிருந்தேன். டெஸ்ட்டுக்கு பிட்டுக்கிட்டு அடிக்கிறாங்களான்னு சொல்லி பாக்கெட்ல கை விட்டா ஒருத்தன் பாக்கெட்ல கூல் லிப் இருக்கு, அது ஒரு விதமான கஞ்சா. திட்டுனா அவனை போட்டு 2 அடி வச்சு அவனை அப்படியே பப்ளிக்கா தப்பு பண்றாங்க. இன்னைக்கு தேச சமுதாயம் ரொம்ப கெட்டு போயிருக்குங்க. நம்ம பகுதியில, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த ட்ரெயின்ல அந்த கர்ப்பிணி பெண்ணை டார்ச்சர் பண்ணானே அவன் குடியாத்த காரணம், நம்ம ஊர் காரணம். அப்போ அவன் செய்த பாவத்துக்கு நம்ம தேசத்தின் மேல தேவ கோபம் வரும். அப்ப சபை என்ன பண்ணும் தெரியுமா? ஜெபிக்கணும். இன்னைக்கு எத்தனை பேருங்க இந்த செய்தியெல்லாம் கேட்டு கண்ணீர் விட்டு அழுதிங்க? எத்தனை பேருங்க ஜெபம் பண்ணீங்க? இன்னைக்கு கர்த்தர் கேட்கிறாரு, சபையில வந்து பார்க்கறேன் ஜெபிக்கும்படி ஆட்களை, ஒருத்தரும் இல்லைன்னு.
3 நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் வைக்கிறோம். உண்மையா நான் சொல்றேன், உண்மையிலேயே உங்களுக்கு வேலை இருக்கிறது உண்மைதான், நீங்க கஷ்டப்படுறீங்க உண்மைதான். ஆனா அதுலயும் நீங்க வரீங்க பாத்தீங்களா, இதுக்கான பலனை நான் சொல்லுவேங்க, இறுதி ஆழத்திலிருந்து உங்க சந்ததி நீங்க அனுபவிப்பீங்க. நிச்சயமா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. எனக்கு தெரியும், இன்னைக்கு ஃபுல்லா ஷூ கம்பெனி நின்னுப்புட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில சாப்பாடு கூட செய்யாம வந்து பஸ் விட்டு இறங்கணுன்னே மூஞ்சி கிஞ்சி கழுவிட்டு ஓடி வரீங்க. அதுக்கான பலன் நிச்சயமா நீங்க உங்க சந்ததியை அனுபவிக்குங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் சபையில தேடுறேன், ஒரு மனுஷனையும் காணேன்னு. நிறைய பேருடைய இருதயம் எப்படி தெரியுமா ஆயிட்டு இருக்கு? அட தேசத்துல என்ன வேணா நடக்கட்டும், தேசத்துல என்ன அருவருப்புனா எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கிறேனா, நான் சாப்பிட்றேனா, நான் உடுத்திக்கிறேனா, நான் போறேனா வரேனா, என் பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்களா, போதும். எவன் அழிஞ்சா எனக்கு என்ன, எவன் எப்படி போனா எனக்கு என்ன, எவன் சீர்கெட்டு போனா எனக்கு என்ன. அப்படி இருக்கக்கூடாது சபை. அப்படி இருப்பீர்களானால் நம்ம நிறைவை பார்க்க முடியாது, நம்ம நிறைவை பார்க்க முடியாது. தேசத்தில் நடக்கிற அருவருப்புகள் நிமித்தமா சுவரை அடைக்கும்படி கர்த்தர் நம்மளை தேடிட்டு இருக்கிறார். உங்களை என்னதான் தேடுறார். ஆமென். நீங்களும் நானும் தான் அவருக்கு தேவை. ஆமென்.